ஏன்னா ஏ ஆன்சர்ஸ் ஃபுல்லாக கரெக்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் கொடுக்க வேண்டாம், அது கவனமாக பார்த்துக்கோங்க. பிளாக் பென், நார்மல் பிளாக் பெனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த கோட்டுக்கு வெளியில் வராமல் நிதானமாக பொறுமையாக ஷேர் பண்ணிக்கோங்க. நம்பர் உங்கள் கொஸ்டின் பேட் என்ன கொடுத்துருக்காங்களோ புக்லெட்டில் அதை நீட்டாக எழுதிட்டு சேம் அந்த ஒன்றுக்கு நேராக ஒன்று என்ன இருக்கோ ஷேர். டெட்டு தேர்வு எழுதும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நமது கனிமேக்ஸ் எஜுகேஷன் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ஓகே டீச்சர்ஸ், இந்த OMR sheet டீட்டெயில்ஸை ஃபுல்லாக நம்ம செக் பண்ணிடலாம். இந்த ரோல் நம்பர், சீரீஸ் கோடு, இந்த மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணக்கூடாதது, செய்யக்கூடாத தவறுகள், டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணி இந்த 3 ஹவர்ஸை ப்ராப்பராக நீங்கள் முடிக்கணும், ஒவ்வொரு ஹாஃப் அன் ஹவருக்கு என்னென்ன எந்த எத்தனை கொஸ்டின்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம செக் பண்ணிடலாம். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே கூகுளில் போய்ட்டு டெட் மெட்டீரியல் கனிமேக்ஸ் அப்படின்னு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதில் வந்துடும். MCQ கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், கமெண்ட்ஸில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அதாவது நிறைய பேர் மிஸ்டேக்ஸ் பண்ணுறது ரோல் நம்பர், சீரியஸ் கோட்லலாம் மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா ஒயிட்னர் யூஸ் பண்ணுறது. ஒயிட்னர் யூஸ் பண்ண வேண்டாம், பிளேடால் சுரண்டுறது ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு வினாவிற்கு ஒரு பதிலை மட்டுமே நீங்கள் ஷேர் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு 1 2 3 4 இருக்குன்னா ஃபஸ்ட் ஒன்றுக்கு தேர்டு கரெக்ட்னா தேர்டு ஒன்று மட்டும் ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இதுக்கு லைட் டாட் இருந்தால் கூட அதை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. அதை நீங்கள் கரெக்டாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? வேக வேகமாக ஷேர் பண்ண வேண்டாம், நிதானமாக ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் then one more, கொஸ்டின்ஸை படித்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா எது பொருந்தாது, எது தவறாக பொருந்தியதுன்னு கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க. அதனால் கவனமாக கேள்வியை படித்து நிதானமாக அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கும். ஓகேங்களா? ஓகே, ஆரம்பிச்சிடலாம். ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் முன்னாடியே TRB வெப்சைட்ஸில் நீங்கள் ஜெராக்ஸ் மஸ்ட் வச்சுக்கோங்க. ஒரிஜினல் ஃபோட்டோ ஐடிஃபிகேஷன் கார்டு வச்சுக்கோங்க. ஏதாவது 2 பிளாக் பால், ஜெல் பென் வேண்டாம், பிளாக் பென் 2 பால் பென் வச்சுக்கோங்க, நார்மல் பென். ஓகேங்களா? தேர்வு மையத்திற்கு நீங்கள் ஒரு 7:30 மணிக்கு காலையில் இருக்கிற மாதிரி அங்கே பார்த்துக்கோங்க, கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? 9:30க்கு வந்து நீங்கள் ஹால், அதாவது 9:30க்கு க்ளோசிங் டைமும் தான் கேட் டைமு, அதனால் 7:30க்கு உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 9:30க்கு உங்களுக்கு ஹாலுக்குள்ளே நீங்கள் அலோவ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு 9:40க்கு வந்து OMR sheet வந்து கொடுத்துருவாங்க. 9:50க்கு கொஸ்டின் பேப்பர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து ரிசீவ் பண்ணிடுவாங்க. 10 o'clock வந்து நீங்கள் right start the exam start பண்ண ஆரம்பிச்சிடலாம். OMR fill up details ஃபுல்லாகவே நம்ம அப்படியே செக் பண்ணிடலாம். ரோல் நம்பர் கரெக்ட் ஃபில், உங்களுக்கு வந்து TET P அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிறது உங்கள் ரோல் நம்பர் இருக்கும். ஹால் டிக்கெட்டில் இருக்கிற ரோல் நம்பர் இருக்கும். அந்த ரோல் நம்பருக்கு நேராக இருக்கிறத நீங்கள் ஃபில் பண்ணணும். சரிங்களா? இது உங்களுக்கு ரோல் நம்பர் இருக்குன்னா இது வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் என்னென்ன இருக்குதோ, இப்போ 2 இருக்குன்னா 2க்கு நேராக வெளியில் வரக்கூடாது. 5னா 5க்கு நேராக இருக்கிறத நீட்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. பிளாக் பென், நார்மல் பிளாக் பெனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த கோட்டுக்கு வெளியில் வராமல் நிதானமாக பொறுமையாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரோல் நம்பர் கரெக்டாக ஷேர் பண்ணிக்கோங்க, தவறு வராமல் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 9:50க்கு பார்த்துட்டிங்கன்னா 9 டிஸ்ட்ரிபியூஷன் அதெல்லாம் ஓகே. நெக்ஸ்ட்டு அந்த question booklet serial number ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் கொஸ்டின் பேப்பர் வாங்கினோடனே அதில் சீரியல் நம்பர் இருக்கும்.
அந்த சீரியல் நம்பர் இந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக நம்பர் உங்கள் கொஸ்டின் பேக் என்ன கொடுத்துருக்காங்களோ புக்லெட்டில் அதை நீட்டாக எழுதிட்டு சேம் அந்த 1க்கு நேராக 1 என்ன இருக்கோ ஷேர் பண்ணிக்கோங்க. 6க்கு நேராக இருக்கிறத ஷேர் பண்ணிக்கோங்க, 8க்கு நேராக இருக்கிறத ஷேர் பண்ணிக்கோங்க, 4க்கு நேராக ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த புக்லெட் சீரியல் நம்பரில் கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் சீரீஸ் கோடு, உங்களுக்கு ஏவா பியா சியா டியான்னு பார்த்துட்டு அந்த சீரீஸ் கோடுக்கு என்ன இருக்கோ ஏனா ஏக்கு நேராக, பினா பிக்கு நேராக, அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து உங்களோட சைன்லாம் போட்டுட்டு 10 o'clock நீங்கள் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். எவ்ரி ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து பெல் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ வாட்செலாம் அலோடு இல்லைன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம கேட்ட வரைக்கும் நீங்கள் உள்ள ஹாலுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறது உங்கள் ஹால் டிக்கெட்டு, ரெண்டு ஒரு ஐடி வெரிஃபிகேஷன் ப்ரூஃபு, அப்புறம் இவ்வளோ தான் நீங்கள் ரெண்டு தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அதனால் அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எவ்ரி ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் உங்களுக்கு பெல் ரைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பிளாக் பென் ரெண்டு வச்சுக்கோங்க. ஓகே, 150 மார்க்ஸ் 3 ஹார்ஸுக்கு நீங்கள் மூவ் பண்ணணும். ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கும் குறைந்தது 25 வினாக்களை வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். எவ்ரி ஹாஃப் அன் ஹவருக்கு 25 கொஸ்டின்ஸ் நீங்கள் முடிச்சிட்டோமா அப்படின்றது உறுதிப்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட் 11 o'clock வந்து நெக்ஸ்ட் பெல் ரைஸ் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் 50 கொஸ்டின்ஸ் முடிச்சிட்டிங்களா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 11:30க்கு வரும்போது மினிமம் ஒரு 70, ஒரு அடிஷ்னலாக ஒரு 10 80 கொஸ்டின்ஸ் கிட்ட முடிச்சிட்டோமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எவ்ரி அந்த ஹாஃப் அன் ஹவர் மேனேஜ் பண்ணிட்டு டைம் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? டன். வார்னிங் பெல் வந்து கரெக்டாக உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா 10:55க்கு வந்து உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. 1 o'clock வந்து உங்களுக்கு ஃபைனல் பெல். சரியா? ஓகே. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு பேசிக், இது வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த ரோல் நம்பர்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கணும், சீரியல் நம்பர், அந்த கோட் நம்பர், அதெல்லாம் கரெக்டாக பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நன்கு தெரிந்த வினாக்களை மிக கவனமாக எழுத வேண்டும். அதாவது இப்போ நிறையா நம்ம டீச்சர் சர்க்கிள்ஸில் கேட்ட வரைக்கும் மிஸ்டேக்ஸ் என்ன நடந்திருந்ததுன்னா, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா நான் வந்து ஆப்ஷன் டி நினச்சேன், நான் சி நான் மார்க் பண்ணிட்டேன், அந்த மாதிரி தவறுதெல்லாம் பண்ண வேண்டாம். பொறுமையாக நிதானமாக ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி அப்படின்னா ஆப்ஷன் பிக்கு நேராக நிதானமாக ஷேர் பண்ணிக்கோங்க. தவறுதலாக கூட செகண்ட் இதில் சி அப்படின்னா டியில் டாட் வைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். அப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ ஷேட் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க, அது கவனமாக பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும் பண்ணும்போது நிதானமாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஃபோர்த்து கொஸ்டினுக்கு ஏன்னா ஏ ஆன்சர்ஸ் ஃபுல்லாக கரெக்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் கொடுக்க வேண்டாம், அது கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு வினாவிற்கு ஒரு பதிலை மட்டுமே அளிக்க வேண்டும். அது காமனாக அதை பார்த்துக்கோங்க. அது அந்த கவனமாக அதை பார்த்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இவ்வளோ தான். இதெல்லாம் கவனமாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஹாலுக்கு மறக்காமல் நீங்கள் எக்ஸாம் சென்டரில் 7:30க்கு நீங்கள் உள்ளே இருக்கிற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. 7:30க்கு உள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேனிக், அந்த பதட்டம் எதுவுமே இருக்காது.
ஓகேங்களா? ஒரு half an hour to 1 ஹவருக்கு முன்னாடியே உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பேனிக் இல்லாமல் இருக்கும். அதை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இப்போ நிறைய பேர் கேட்குறது கொஸ்டின்ஸ் எனக்கு தெரியாத கொஸ்டின்ஸுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ கொஸ்டின்ஸை பொறுமையாக படிங்க. தமிழ் மீடியத்துலேயும் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் தெரியாத கொஸ்டின்ஸோ அதை ஒன்ஸ் நல்லா ரீகால் பண்ணிக்கோங்க. ரீகால் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது கரெக்டாக தெரியுதோ ஃபஸ்ட்டு மனசில் தோணும் அந்த ஆன்சர்ஸை கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எந்த கொஸ்டின்ஸ் ஒமிட் பண்ணாதீங்க. நெகட்டிவ் மார்க்ஸ் இதுக்கு இல்லை, அது தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். சொன்ன மாதிரி இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்ரி ஹாஃப் அன் ஹவருக்கு கொஸ்டின்ஸ்லாம் எத்தனை எழுதி 25 கொஸ்டின்ஸை முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதிகபட்சம் ஒரு 10 கொஸ்டின்ஸ், அது உங்கள் இதை பொறுத்து தான். நீங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் எழுதி பார்த்துருக்கீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கும். ஆனால் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. எவ்ரி ஹாஃப் அன் ஹவருக்கு 25 கொஸ்டின்ஸ் மஸ்ட்டு நீங்கள் முடிச்சிருக்கணும், அது பார்த்துக்கோங்க. பெல்லும் ரைஸ் பண்ணுவாங்க, அதை கவனமாக அதை பார்த்துக்கோங்க. 150 மார்க்ஸுக்கு எழுதுவீங்க. ஸோ நம்ம சேனலில் ஆன்சருக்கையும் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தோடனே நம்ம சேனலை பப்ளிஷ் பண்ணிடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் டீச்சர்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹைப் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டூடெண்ட் தகுந்த டீட்டெயில்ஸும் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸாக இருக்கட்டும், மெட்டீரியல்ஸ் எல்லாமே போட்டுக்கிட்டு வரோம். டீச்சர்ஸுக்கு தகுந்த நோட்ஸ் ஆஃப் லெசன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே கொடுத்துட்டு வரோம். கூகுளில் போய் கனிமேக்ஸ் நோட்ஸ் ஆஃப் லெசன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கொஸ்டின் பேப்பர் வைஸ் எது வேணும்னாலும், இப்போ உங்களுக்கு ஹாஃப் இயர்லி கொஸ்டின்ஸ் வேணும்னாலும், இப்போ 6th to 10th இருக்குன்னா இப்போ 8த்துக்கு half yearly question Kani maths, 10th half yearly question Kani maths, அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த சீரியல் நம்பர் மஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணுறது, கொஸ்டின் புக்லெட்டில் உள்ள சீரியல் நம்பர் கரெக்டாக உங்கள் புக்லெட்டில் என்ன இருக்குதோ அதை நேராக கரெக்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. மாற்றி ஷேர் பண்ண வேண்டாம், அது ரொம்ப முக்கியம். அப்புறம் உங்கள் கொஸ்டினில் உள்ள கோடு, என்ன கோடு கொடுத்துருக்கோம் அந்த கோடை கரெக்டாக பார்த்துக்கோங்க. Roll number must, roll number கரெக்டாக என்ன இருக்குதோ அதை நீங்கள் கவனமாக பார்த்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி வேறு ஏதாவது உங்களுக்கு ஃபர்தராக டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். எல்லாமே நீட்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரோல் நம்பரில் அந்த TETP அது வரைக்கும் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் வர்றது தான் உங்களோட ரோல் நம்பர். ஸோ அதையுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்கு கீழே என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் நீட்டாக செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, எல்லாமே ஆல்ரெடி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மஸ்ட்டு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி உங்களோட ஹால் டிக்கெட் எடுத்து வச்சுக்கோங்க. TRB வெப்சைட்டில் போய் பிளாக் அண்ட் ஒயிட்டாகவும் எதனாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஜெராக்ஸ் மஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஒரிஜினல் ஃபோட்டோ ஐடென்டிஃபிகேஷன் கார்டு ஒன்று வச்சுக்கோங்க. ஏதேனும் இரண்டு நார்மல் பிளாக் பென், ஜெல் பென்லாம் இல்லை, ரெண்டு பிளாக் பெண்ணை நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நான் அகைன் அகைன் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு அது அந்த அவசரத்தில் அது படிக்காமல் அட்டன் பண்ணாதீங்க. நிறையா கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக கிரிட்டிக்கலாலாம் கேட்பாங்க. அதனால் கவனமாக படிங்க. எது பொருந்தாதது அப்படின்னு கேட்பாங்க. அதை நீங்கள் பொருந்தியதுன்னு நினச்சிட்டு நீங்கள் ஆன்சர்ஸ் எழுதிடக்கூடாது. எது தவறாக பொருந்தியதுன்ற மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்கும்போது கவனமாக படிச்சுட்டு ஆன்சர்ஸ் பண்ணுங்கள். ஆன்சர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதாகவே இருக்கும். பட் அது வந்து எல்லா நார்மல் கொஸ்டின்ஸில் கேட்குற மாதிரி நீங்கள் ஆன்சர்ஸ் பண்ண வேண்டாம். கவனமாக கொஸ்டின்ஸை படிச்சுட்டு ஆன்சர்ஸை வந்து நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே, இந்த OMR ஷீட்டில் காமனாக மிஸ்டேக்ஸ் நடக்கிறது ரோல் நம்பர் வந்து கரெக்டாக நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ஹால் டிக்கெட்டில் உள்ள ரோல் நம்பர், நெக்ஸ்ட்டு உங்கள் புக்லெட்டில் உள்ள அந்த சீரியல் நம்பர்னு கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் கரெக்டாக ஷேர் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு உங்களோட அந்த கோடு நம்பர் ஏவா பியா சியா டியா அது நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஒரு கொஸ்டின்ஸில் மார்க் பண்ணுறீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் கூட தெரியாமல் வேறு டாட் வைக்கிறதோ அந்த மாதிரி பண்ண வேண்டாம். அது கரெக்டாக ஆன்சர்ஸ் பண்ணும்போது அதை பார்த்துக்கோங்க. இப்போ தவறுதலாக இப்போ ரோல் நம்பர் நான் பண்ணும்போதோ சீரியல் கோட் பண்ணும்போதோ மிஸ்டேக்ஸ் ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒயிட்னர் யூஸ் பண்ணாதீங்க. அந்த என்ன சொல்கிறது, அந்த பிளேடு வச்சு சுரண்டுறது அதெல்லாம் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அது வராமல் பார்த்துக்கணும். அதுதான் நம்மளோட நோக்கம். அதுக்கு தான் நம்ம முன்னாடியே நம்ம அந்த வீடியோ போடுறோம். செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்ற மாதிரி நம்ம நிறையா வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம் டீச்சர்ஸுக்கு. முன்னாடியே நம்ம அப்டேட் பண்ணுறோன்னா நம்ம கனிமேக்ஸ் எஜுகேஷனில் ஃபாலோ பண்ணுற டீச்சர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த செய்யக்கூடாத தவறுகளெல்லாம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீட்டாக OMR sheets எல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நல்லபடியாக மார்க்ஸ் உங்களுக்கு வரும். கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் தான் வரும் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாக எழுதுங்க. எந்த கொஸ்டின்ஸும் ஒமிட் பண்ணிட்டு வராதிங்க. Okay teachers, thank you all. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.